மற்றுமொரு 10 அடியாரை நாங்கள் நேர்காணலுக்கு இணைக்கின்றோம். அரோகரா சுவாமி, நீங்கள் பாத யாத்திரையாக இந்த காட்டு வனத்திலே வரும்போது முருகப்பெருமானை நினைத்து பாடல்கள் பாடுவதாக நாங்கள் அறிகின்றோம்.
அரோகரா.
எனவே எங்களுக்காக வேண்டி இந்த கந்தன் கடம்பன் கதிர்வேலன் என அழைக்கப்படுகின்ற இந்த முருகப்பெருமானை பற்றி ஏதாவது ஒரு பாடல் ஒன்று உங்களால் பாட முடியுமா?
ஓம், கட்டாயமாக. கதிர்காமம் கால்நடையாய்ச் செல்லுகின்றோம், கஜமுகா நின்றோம், விதி தந்த தீவினையை விலக்க வார்க்கினங்கள் நீக்கி வைப்பாய். மதிசூடும் பரமனுக்கு பாடம் சொன்ன மால்மருகன் வாழுமிடம் நாடுகின்றோம். முதியவரும் உறுதியுடன் இணைந்திட்டார்கள். சுவாமி கதிரைமலை பதிமுருகா அருள் செய்வாயே.
ரோஹரா. நன்றி.